ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்காட்டு கூடின கூட்டத்தை இவர் தன்னுடைய அரசியலுக்கு பயன்படுத்திக்கிட்டார்.
நாங்க ஏன் பயப்படணும்? நாங்க ஏன் பயப்படணும்? நீ எனக்கு சோறு போடுறியா?
பழைய அடையாளத்தை காட்டி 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 ரஞ்சித்தோட பொழப்பு ஓடணும். இனி அரசியலுக்கு வந்துட்டாப்ல. இது முறை ரஞ்சித் சினிமாவில் அதை செஞ்சுட்டு இருந்த வேலையை நீ அரசியலாக வந்து செய்ய போகிறான். என்னைய மீறி சென்னையில் நாங்கள் இருக்கோம் 40%.
ஆமா.
இந்நேரம் ரஞ்சித்தை கைது பண்ணியிருக்கணும் அரசு. ஒரு அரசை விரட்டுற அளவுக்கு இருந்தால் அவர் சினிமா எப்படி இருக்கும்? சாதியை பயன்படுத்தி வன்முறையான சமுதாயத்தை உருவாக்குவதாக தான் இருக்கும். இனி ரஞ்சித் சினிமாக்களை தவிர்ப்பது நல்லது. இப்போ எனக்கு என்னன்னா, நான் முக்குளத்தோர ஸ்ட்ரென்த் அடுத்து காட்ட போறேன். நான் முக்குளத்தோருக்கு சம்பந்தமா ஒரு கூட்டத்தை போட்டு முக்குலத்தோர் நாங்க இருக்கோன்றதை அரசுக்கு காட்ட போறேன். சாதி எங்களுக்கு இல்லைன்னு சொன்ன ரஞ்சித் சாதி கூட்டம் போட்டு சாதியை வச்சு மிரட்டினா அப்ப யார் அயோக்கியர்? நீ வந்து யதார்த்தமான ஒரு சினிமா நடிகர் அந்த டேக் ஓவர் பண்ற. டேக் ஓவர் பண்றது திருமாவளவனுக்கு ஆப்போசிட்டா. திருமாவளவனுக்கு இது வேணும். திருமாவளவன் பண்ற வேலை தான். இனிமேல் ரஞ்சித் படம் ஓடாது. நான் போன தடவை இந்த மாமன்னனுக்கு ஆப்போசிட்டா போட்டு விட்டதே நான் தான். தேவமார் மாதிரி ஆளுகளை எடுபுடி வேலைக்கு வச்சு அவர்களை வந்து அவமானப்படுத்துவது ரஞ்சித்தோட வேலையான
இப்போ ரஞ்சித் வந்து தலித் மக்களை தூண்டி விடுறாரா? தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் இப்போ devar கம்யூனிட்டியில் ஒரு பகுதியில் நீங்கள் அதிகமாக இருப்பீங்க. ஒரு devar எம்எல்ஏவோ devar எம்பியோ இருக்கிறதுக்கு நீங்களும் இந்த மாதிரி பேச ஆரம்பித்தா என்ன ஆகுறது? என்ன
பேச போறப்பல அடுத்து அந்த ஆம்ஸ்ட்ராங் சட்டக்கல்லூரி மாணவர்கள் பிரச்சனையில எங்க மாணவர்கள் அடிச்சதுல அன்னைக்கு அவர் A2.
நீங்கள் எல்லாம் வந்து எங்ககிட்ட நிற்கிற காலம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது அரசாங்கத்தை சொல்கிறாரா இல்லை வேற சமுதாயத்தை சொல்கிறாரா? ஜாதிய பாகுபாடு வேணாம், சமமாக வாழலாம்னு சொல்கிறாங்க.
பெரியார்
இப்போ நீங்கள் ரஞ்சித்துக்கு எதிராக நீங்கள் களம் இறங்கி வராங்கிறீங்களே.
சாதி தான் என் அடையாளம். என் அடையாளத்தை விட்டு நான் ஏன் வாழணும்?
Neverest tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். திரைப்பட தயாரிப்பாளர் AM சௌத்ரிதேவர் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம். Neverest tamil சேனலுக்கு என்னுடைய வணக்கங்கள்.
சமீப காலமாகவே சென்னையில் வந்து நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு. அதில் ரொம்ப குறிப்பாக ரொம்ப முக்கியமாக பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த கொலை. அதுக்காக இயக்குனர் ரஞ்சித் தலைமையில் சமீபத்தில் ஒரு பேரணிலாம் நடந்துச்சு, மேடை பேச்சுக்கள்லாம் நடந்துச்சு. மிகவும் ஆக்ரோஷமாக ரஞ்சித் பேசியிருக்காரு. அவருடைய இந்த ஒரு இயக்குனராக அவருடைய பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது பெரும்பாலும் நீங்கள் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சொல்கிறேன், அதில் வந்து ஆரம்பிக்கிறேன். ஒரு கொலையை எப்பயுமே நம்ம ஆதரிக்கிறது கிடையாது. கொலைன்றது மிகப்பெரிய தவறு. அதுவும் அரசியல் கொலைகள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா யாராக இருந்தாலும் ஒரு தவறாக இருந்தாலும் யாரும் வந்து சட்டப்படி தண்டிக்கப்படணுமே தவிர்த்து கொலைக்கு கொலை என்று சொன்ன போக்கில் போனாலும் இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைக்காண்டி கொலைன்றது தீர்வாகாது. அந்த கொலை இப்போ சட்டப்படி இப்போ எல்லா தலைவர்களுமே அதுக்கு கொடுக்காத தலைவர்கள் கிடையாது.
ம்.
எல்லா தலைவர்களுமே அதை உண்மையை கண்டுபிடிக்கணும், உண்மை தன்மையை கண்டுபிடிக்கணும். மேலும் மேலும் விசாரணையில் நிறைய பேர் கைது செய்யப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து அதை சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
கேஸ் வந்து போய்கிட்டு இருக்க எல்லா மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவர் ஒரு பேரணி நடத்தினார், பரவாயில்ல, ஏதோ ஒரு இது நடத்தினார்.
ம்.
அந்த பேரணியை ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்காண்டு கூடின கூட்டத்தை இவர் தன்னுடைய அரசியலுக்கு பயன்படுத்திக்கிட்டார். சில பேர் மேலே வெறுப்பை காட்டுறதுக்கு, சில பேர் மேலே கோபத்தை காட்டுறதுக்கு இதை வந்து சாதகமாக ரஞ்சித் படுத்திக்கிட்டது மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு அரசியல்.
ம். ம்.
அதுவும் வந்து உன் பின்னாடி ஒரு இனம் சேருதுன்னா அதை நல்வழிப்படுத்தணும். இப்போ அவர் ஆம்ஸ்ட்ராங்க சொல்கிறாங்க, நிறைய பேரை படிக்க வச்சுருக்காரு, நிறைய பேரை இது பண்ணி வச்சுருக்காரு.
ம்.
அவர் எத்தனையோ அவருக்கு இன்னொரு பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் பெருசாக அவரோட மறைவுக்கு பிறகு நிறைய பேரை படிக்க வச்சாருன்றது பெருசாக பேசப்படுது.
ம்.
அப்போ ரஞ்சித் வந்து அந்த அப்படி ஒரு கூட்டத்தை திருப்பி மோசமான பாதையில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு இப்போ ரஞ்சித் வந்து அந்த இடத்துல நிற்கிறாரு, ஒரு பிம்பமாக நிற்கிறாரு.
ம். ம்.
நின்றுட்டு தவறை திருப்பியும் நாங்கள் ரவுடி தாண்டான்றாரு, நாங்கள் அப்படி தாண்டான்றாரு, அரசை என்னைய மீறி சென்னையில் நாங்கள் இருக்கோம் 40%, எங்களை மீறி அரசா, இது வந்து மோசம்.
ம். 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 ஆமா.
இந்நேரம் ரஞ்சித்தை கைது பண்ணியிருக்கணும் அரசு, இவ்வளோ நாள் விட்டுருக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா இப்போ இதுக்கு நான் அதாவது என்னோட ஸ்ட்ரென்த், இப்போ இவர் வந்து ஒரு இரங்கல் கூட்டமாக இல்லாமல் இன சாதியை இதாக மாற்றிட்டார்.
ம். ம். ம்.
இப்போ எனக்கு என்னென்னா, நான் முக்குளத்தோர ஸ்ட்ரென்த் அடுத்து காட்ட போகிறேன்.
ம்.
நான் முக்குளத்தோருக்கு சம்மந்தமாக ஒரு கூட்டத்தை போட்டு முக்குலத்தோர் நாங்கள் இருக்கோன்றதை நான் அரசுக்கு காட்ட போகிறேன்.
ம்.
கண்டிப்பான முறையில் நான் அரசுக்கு காட்டுவேன்.
ம்.
ஆனால் அரசை மிரட்ட மாட்டோம்.
ம். ம்.
ஆனால் முக்குலத்தோர் எந்த அளவுலையும் எதுக்கு சளைச்சவங்க இல்லை.
ம்.
முக்குளத்தோரும் ஏன்னா என் பலத்தை நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஏன்னா இது வந்து இந்த பாகுபாடு காட்டி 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 இந்த பாகுபாடு போது
ம். ம். இப்போ சும்மா இருந்தவங்களா சொரிஞ்சு விட்டாரா ரஞ்சித்?
ஆமாம், இப்போ இனி அடுத்து எந்த ஜாதி வேணா போட்டு பலத்தை காட்டலாம், உரிமை இருக்கு.
ஆ. ம்.
எந்த சாதி இல்லைன்னு சொன்ன ரஞ்சித்து, சாதி எங்களுக்கு இல்லைன்னு சொன்ன ரஞ்சித்து சாதி கூட்டம் போட்டு சாதியை வச்சு மிரட்டினா அப்போ யார் அயோக்கியர்?
ம். ம்.
யார் நான் கேட்குறேன், இப்போ எங்கெல்லாம் சாதி வெறி என்று அப்போ யார் அயோக்கியர்?
ம்.
ஒரு ஒரு தன் பின்னாடி திறந்த கூட்டத்தை நல்வழிப்படுத்துறது ஒரு தலைவனோட மாண்பா இல்லை அரச?
ம். ம்.
இப்போ ஏன் இதுக்கு முன்னாடி அவர் திமுகவை எதிர்த்தவர் தான் ஆம்ஸ்ட்ராங் கூட எந்த கட்டத்துலையும் இந்த மாதிரி பேசுனது இல்லையே.
ம். ம்.
அந்த பகுதிக்கு உண்மையான தலைவர் ஆம்ஸ்ட்ராங்.
ம்.
அந்த பகுதியை வந்து ஒரு கட்டுக்கோப்பாக தனக்கு கீழே வச்சிருந்த உண்மையான தலைவர் ஆம்ஸ்ட்ராங் தான் அந்த பகுதிக்கு.
ம்.
நீ வந்து யதார்த்தமான ஒரு சினிமா நடிகர் அந்த டேக் ஓவர் பண்ணுற, டேக் ஓவர் பண்ணுறது திருமாவளவனுக்கு ஆப்போசிட்டாக.
ம். ம். ம்.
திருமாவளவனுக்கு இது வேணும், திருமாவளவன் பண்ணுற வேலை தான்.
ம். இப்போ இந்த கூட்டத்தில் இவ்வளோ அரசியல் பேசின ரஞ்சித் வந்து அரசியலுக்கு வர்றதுக்காக இதோட முன்னுதாரணமாக இதை எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக அரசியல்வாதிகளோட மோதுறதே அரசியல் தானே.
ம்.
இப்போ அரசியலோட மோதுறது அரசியல் தான். அப்போ ரஞ்சித் அரசியல் ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு, ஏன்னா இனிமேல் ரஞ்சித் படம் ஓடாது.
ம்.
ஏன்னா போன தடவை அந்த மாமன்னனுக்கு ஆப்போசிட்டாக போட்டு விட்டதே நான் தான். மாமன்னன் வந்து எல்லாரும் ஹீரோவை கூட, அப்போ இனிமேல் ரஞ்சித் எடுக்கிற படங்கள்லாம் ஓடாது தேட்டர்களில், ஓடுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
அப்போ சினிமா பொழப்பு போயிருச்சுன்னு தெரிஞ்ச ரஞ்சித்து தன் பொழப்பு போனது வந்து ஆல்டர்னேட் பண்ண அரசியல் தான்.
ம். ம். ம்.
அப்போ ரஞ்சித்துக்கு ஆரம்பத்துலேருந்து இந்த அடையாளத்தை கொடுத்தது திருமாவளவன்.
ம்.
புரட்சி புரட்சின்னு சும்மா இருந்தவங்களுக்கு, இந்த சாதி வெறியர்களுக்கு இந்த அடையாளம் கொடுத்தது திருமாவளவன்.
திருமாவே வந்து அவரை நக்கி பிழைக்கிறீங்களே, அடிமையா கிடக்குறீங்களேன்னு சொல்றாரு.
ஆமா, அன்னைக்கு சொல்லியிருக்கணும்ல, திருமா உட்காந்துருக்க மேடையில சொல்லியிருக்கணும்ல. திருமாவுன் படத்தை போல வந்தப்ப உன்னை புரட்சின்னு சொன்னப்ப அங்க நீ ஏன் நக்கி பிழைக்கிற?
ம்.
அப்ப தனக்கு சாதகமாக போது திருமாவளவனை பயன்படுத்திக்கிட்டார் ரஞ்சித்.
ம்.
தனக்கு சாதகம் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே நக்கி பிழைக்கிறாரா?
ம்.
நான் கேட்கிறேன். திருமாவளவனை விமர்சிக்கிறது ரெண்டாவது.
ம். ம்.
நான் ரஞ்சித் உனக்கு சாதகமாக வந்து நிற்கும் பொழுது திருமாவளவனை எப்படி பேசுனீங்க?
ம். ம்.
எங்கள் அப்பா மாதிரி எங்களுக்கு எல்லாம் அவர் தான், உரிமை குரல், விடிவு குரல்லாம் சொன்னீங்க.
ம். ம்.
ஆனால் இப்போ என்ன சொல்கிறீங்க?
ம்.
இப்போ அதுக்கு அப்படியே மாற்றி நக்கி பிழைக்கிறாருன்றீங்க.
ம்.
அப்போ யார் யார் யாரோட பேச்சில் யாரோட என்ன இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இது அதாவது முழுக்க முழுக்க சினிமாவில் வாய்ப்பு இழந்த ரஞ்சித் இனிமேல் வாய்ப்பு கிடைக்காது.
ம். ம்.
இந்த படமே ரிலீஸுக்கு போட்டு படாத படம்.
ம். ம்.
நீ சினிமா வாய்ப்பு இனிமேல் இந்த இவங்க படங்கள் இயக்க முடியாது. மாரி செல்வராஜுக்கு முடிவு தான், இவங்களாம் இயக்க முடியாது.
ம்.
ஏன்னா இந்த படத்தை ஏற்றுக்க மாட்டாங்க மக்கள்.
ம்.
இனிலாம் தேட்டர்களில் சண்டை வர சூழ்நிலைக்கு போகும். ஏன்னா இவங்க அவ்வளோ வன்மத்தை கக்கி வச்சுருக்காங்க.
ம்.
அப்படி இருக்க சூழ்நிலையில் இப்போ திருமாவளவனுக்கு வந்து இது ஆப்போசிட்டாக போதும். திருமாவளவன் கூர்தீட்டிய கத்தி தான் இவர்.
ம்.
இப்போ திருமாவளவன் பக்கமே திரும்பி நிற்கிறார்.
சார், இப்போ ரஞ்சித் வந்து இந்த அரசியல் நிகழ்வை விட்டுருங்க. இப்போ நான் திரைப்படத்துலேருந்தே உங்களுக்கு கேள்வி கேட்குறேன். ஒரு திரைப்படம் எடுக்கிறோம் அப்படின்னா ஜாதி மதம்லாம் கடந்து எல்லா சமூக மக்களும் மத மக்களும் இணைந்து தான் ஒரு படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. எல்லாருமே அதில் பணியாற்றுவாங்க. ஒரு சாப்பாடு ரெடி பண்ணுறவங்களா இருக்கட்டும், கேரவன் டிரைவராக இருக்கட்டும், நடிகர்களோட டிரைவராக இருக்கட்டும். இப்போ இதெல்லாம் தாண்டி ரஞ்சித்துடைய இந்த பார்வையை தாண்டி சினிமாவிலும் அவரோட தலித்துடைய பார்வை தான் இருக்கா?
இல்லை, அவர் வந்து சினிமாவில் கூட வச்சிருக்க ஆளுங்க பூரா அவர் சார்ந்த ஆளுகளை பூரா மேல் தட்டு வேலைகளுக்கு வச்சுக்குவார். அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கட்டும், ஒரு மரியாதைக்குரிய வேலைகளில்.
ம். ம்.
இப்போ இதெல்லாம் என் காதுக்கு வந்தவைங்க.
ம்.
அந்த இதில் தேவமார் மாதிரி ஆளுகளை எடுபுடி வேலைக்கு வச்சு அவர்களை வந்து அவமானப்படுத்துவது ரஞ்சித்தோட வேலையா.
ம்.
நிறைய பேர் அதில் வந்து நம்ம ஆளுங்க கோச்சிட்டு வேலை பார்க்க மாட்டான், போராட்டம் வந்துடுவான், காசு பணம்லாம் போடா.
ம். ம்.
ஒருத்தன் அடங்கியே இருக்க மாட்டான்.
ம். ம்.
இருப்பான் வேலை பார்க்குற இடத்துல நேர்மையாக இருப்பான், நல்லவனாக இருப்பான். தேவமாற அடங்கி இருக்க மாட்டான். அவனை அடக்கவே முடியாது, எப்பயுமே அவன் அடங்குனதும் கிடையாது.
ம்.
அவன் போராட்டம் நிறைய பேர் வெளியில் வந்தவங்க என்கிட்ட அதை சொல்லி வருத்தப்பட்டாங்க. இந்த மாதிரிலாம் சாதியை நான் பண்ணுறேன் விட்றேன் பண்ணுறது இது வந்து நம்ம வெளியில் சொல்ல அவங்களும் விரும்பல.
ம். உண்மையாலுமே நடந்ததா? ம்.
அவங்க சினிமா தொழிலில் இருக்கவங்க நமக்கு நாளைக்கு பொழப்பு கிடைக்கும், நாலு இடத்துக்கு வேலைக்கு போகணுன்றனால அவங்க சொல்ல மாட்டாங்க.
ம். ம். ம்.
இருந்தாலும் எந்த காதுக்கு வந்த தகவல் இது.
ம்.
அப்படிப்பட்ட ரஞ்சித் இப்போ யாங்கெல்லாம் வந்து இப்போ தேசிய திரைப்படம் எல்லாரும் ஒர்க் பண்ணாங்க. எங்களுக்கு அப்படிலாம் பாகுபாடு கிடையாது.
ம்.
நாங்கள் இதை தான் பல இடத்துல பதிகிறோம்.
ம்.
சாதிய பாகுபாடு எங்களுக்குள்ள கிடையாது.
ம்.
இப்போ அந்த சாதியினருக்கு வந்து ஒரு நல்ல வழிகாட்டலாம்.
ம். ம்.
ஆம்ஸ்ட்ராங் மாதிரி எத்தனையோ இளைஞர்களை படிக்க வைக்கலாம். எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களே நீங்கள்.
ம். ம்.
என்றைக்கா ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லாரன்ஸு இவங்களுக்கு இருக்க சமூக அக்கறை கூட உன் சார்ந்த
ம். ம்.
இனத்தவருக்கு நீ என்ன பண்ணிட்ட? என்ன பண்ணிட்ட? ஒரு ஆம்ஸ்ட்ராங் படிக்க வச்ச மாதிரி நீ ஒரு 100 பேர்த்த படிக்க வச்சிருக்கியா? இல்லை உன் இனம் சார்ந்து நீ என்ன செஞ்சுட்ட? திருமாவளவனும் அதே தான். நீ சொல்லி போய் அடி சண்டை போடு, அடங்கமறு, அத்து மீறு, இப்போ நீ ரவுடின்ற. இப்போ அந்த இனத்தவருக்கு பேர் பாருங்க, அவங்க திருமாவளவன் சொல்லி கொடுத்து நீ ரவுடின்னு பேர் வைக்கிறாங்க. அப்போ இப்போ இன்னைக்கு வந்து யாரும் மக்களாக தான் பழகுறாங்க. யாரும் முந்தி மாதிரி பார்சியாலிட்டிலாம் கிடையாது. இப்படி இருக்க சமூகத்தில் என் இனத்தை நாங்கள் ரவுடி தான் நீ அரசாங்கத்தை பார்த்து சொன்னா ஒரு லீடர்ஷிப்ல தான் அந்த வார்த்தை
இல்ல, அவர் எப்படி சொல்றாருன்னா, அதிகாரத்தை எதிர்த்து நாங்க குரல் கொடுத்தா நாங்க ரவுடியான்னு நீங்க சொல்றீங்க, ரவுடியா எங்களை சித்தரிக்கிறீங்க,
அப்படி என்ன அதிகாரம் இன்னைக்கு இருக்குன்னு கேட்கிறேன்.
இல்ல, அவரு அதிகார, அதாவது எங்களை சித்தரிக்கிறீங்கன்னு சொல்றாரு. அப்ப நாங்க ரவுடியா
ஆளும் அரசு ரெண்டு அரசு தான் மாத்தி மாத்தி ஆண்டுகிட்டு இருக்கு. இப்ப நமக்கு தெரிஞ்சு ஒரு 30 வருஷமா ரெண்டு அரசு தான் மாத்தி மாத்தி, 30-40 வருஷமா ரெண்டு அரசு தான். ஒன்று திமுக இல்லை அதிமுக, வேற அரசெல்லாம் இல்லை. இந்த அரசுகளில் எந்த மக்களையும் எந்த அரசுமே அடக்குமுறை பண்ணலாம். திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், மக்களுக்காண்டி தான் ரெண்டு அரசு இருக்கே தவிர்த்து மக்கள் கொடுக்குற குரல்களுக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கே. ஆங்காங்கே சிறிய தவறு நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என் இனம் சார்ந்தவர்கள் இப்போ தொடர்ச்சியாக என்கவுண்டர் பண்ணப்படுறாங்க. அப்போ தேவமார் தொடர்ந்து என்கவுண்டர் ஆகும்போது இப்போ இது கேள்வியே எழுது. மற்ற
ஆமா, அது கேள்வியை தான் எழுது.
மற்ற இனத்தவர் யாரும் என்கவுண்டர் ஆகிறதில்ல, ஏன் தேவமார் தொடர்ந்து என்கவுண்டர் ஆறாங்க அப்படின்ற கேள்வியே எழுது. அப்ப இந்த கேள்வி எழும் பொழுது இப்போ ரவுடிகளுக்காண்டி பேசணும்ன்றது நம்ம எண்ணம் கிடையாது.
இல்ல, புரியுது.
சுட்டுக் கொல்லப்பட்டவங்களுக்கு நம்ம அரசாங்கத்தால் சுட்டுக் கொல்லப்படுபவர்கள் அவர் ரவுடி, சரி, அதுல நம்ம கேட்க வேணாம். ஆனா ஏன் தேவமாரா சுட்டுக் கொள்றாங்கன்னு கேட்க வேண்டிய கேள்வி வருதுல, ஏன் தேவமாரா சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள்? அப்போ நாங்கள் சமுதாய பொறுப்புல இருக்கவங்க கேள்வி கேட்கிற இடத்துல நாங்கள் கேட்போம்ல அரசை. ஆனால் அரசை நாங்கள் மிரட்டலாமா? இப்போ நான் ஒரு பெரிய கூட்டம் போட்டு என்கவுண்டர் பண்றதுக்காண்டி அரசை மிரட்ட முடியுமா? ரவுடிகளுக்கு வழிவகுக்க முடியுமா? இப்போ எந்த ஒரு தீமையான செயலையும் வளர்க்கக்கூடாது. அதே மாதிரி அரசாங்கம் சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாதுன்ற நம்ம கவனமாக இருக்கும். இது உண்மைதான். அப்போ அடக்குமுறையை மீறி ஒரு கூட்டம் போட்டு செய்யும் போது அது அறவழியில தான் இருக்கணுமே தவிர்த்து திருப்பி அதை ஒரு ரவுடிசமாக மாற்றி விடக்கூடாது. அரசுக்கு எதிர் ரவுடிசமாக மாற்றி விட்டா கண்டிப்பான முறையில் அந்த பாதிப்பு அந்த மக்களுக்கு தான், ரஞ்சித்துக்கு இல்லை. நீ வீட்டுக்குள்ள ஈஸியாக ஏசியை போட்டு உட்காந்துக்குருவ, உண்மையில வந்து நான் ஒரு லோக்கல் நடவடிக்கை உன் மேலே பாயாது. ஆனால் லத்தி அடி வாங்க போகிறதோ ரோட்டில் போராட்டம் பண்ணி அடி வாங்க போகிறதோ அந்த மக்கள் தான். இது மக்களுக்கு தான் போய் இந்த வலி வந்து மக்களுக்கு தான். மேலே வலி படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அதே வலியை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது யாரு? நாங்களா? நீங்கள் தான். இப்போ நான் போட்டிக்கு கூட்டம் போடுவேன்னு சொன்னதே என் இனத்தோட பலத்தை நான் காட்டணும். இப்போ எனக்கு இது ஒரு ரோசமாகவே எடுத்துக்கிறேன். அப்போ என் இனம் எவ்வளோ பெரிய இனம், இன்னைக்கு 2.5 கோடி பேர் இருக்க இனம். நான் அரசாங்கத்துக்கிட்ட நான் என்னோட பலத்தை மட்டும் தான் நான் காட்ட போகிறேன். அரசாங்கத்தை நம்ம மிரட்டுவதோ அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாக நடப்பதோ நம்மளோட, ஏன்னா ஆளும் அரசு நமக்கு தான். ஆளும் அரசு ஓட்டு போட்டு தான் ஆளு வருது. அது திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும்.
இப்போ ரஞ்சித் வந்து தலித் மக்களை தூண்டி விடுறாரா?
தூண்டி தான் விட்டுருக்காரு. ரவுடின்னு சொல்லி நாங்கள் ரவுடி தான் அரசை பார்த்து சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
அப்போ நீங்கள் எல்லா சமுதாயமும் இந்த மாதிரி எந்திரிச்சிங்கன்னா அப்போ தமிழ்நாடு கொந்தளிக்காது.
நான் அதை தான் சொல்றேன். நாங்கள் எந்திரிச்சாலும் அரசை மிரட்ட மாட்டோம். ஆனால் மிரட்டுறதுக்கு எங்களுக்கு அதிகாரம், எங்களுக்கு மக்கள் பலம் இருக்கு, மிரட்ட மாட்டோம். நாங்கள் யாருன்றதை நாங்கள் நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இப்போ ஒரு சாதி நிரூபிச்சுட்டு நாங்கள் நிரூபிக்கலன்னா அப்போ எங்களுக்கு என்ன இருக்கு? இப்போ எங்கள் சாதியோட வலுவை, எங்கள் சாதியோட பலத்தை நான் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன். அவர் ஒரு சினிமாக்காரர் நிரூபிக்கிறாரு, நான் ஒரு சினிமாக்காரனா அதை செஞ்சு தான் ஆகணும். கண்டிப்பாக நான் அதை ஒரு பெரிய கூட்டத்தை நான் ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். வெகு வெகு விரைவில் அந்த ஒரு கூட்டம் போடுவேன். போட்டு அரசுக்கு எங்கள் சார்ந்த நாங்கள் யார், நாங்கள் சார்ந்த காரியங்கள் நான் கண்டிப்பாக நான் தெரிவிப்பேன்.
ஆனால் அரசுக்கு எதிராக குரல் கொடுக்க மாட்டீங்க.
எதிரால எங்கள் போராட்டங்கள்லாம் சொல்லுவோம், எங்கள் கோரிக்கைகள்லாம் அரசு எங்களுக்கு எதிராக இருக்கும் பொழுது அதை நாங்கள் இப்போ என்கவுண்டர் மேட்டர் சொன்னோம்ல, இனி தொடர்ந்து தேவமாரம் ஆச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு எந்த போராட்டம் தான் நம்ம செய்ய வேண்டி வரும். சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுக்குறோம். ரவுடிகளை வந்து காப்பாற்றுறது, எங்கள் ரவுடிகளுக்கு துணை போகிறதும் நம்மளோட இது கிடையாது. கத்தி எடுத்தோம் கத்தியால் சாவு, அது நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா அதை மீறி இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து என்கவுண்டர்னு வரும்பொழுது அது நடுநிலையாக எல்லா சாதி இப்போ கண்டினியூஸாக நடக்கும்போது தான் கேள்வி வருதுன்னு. என்கவுண்டர் பண்ணாமலும் இருக்க முடியாது. இப்போ ஒரு கொடுமையான சட்ட இது பண்ணுறவன என்கவுண்டர் பண்ண சொல்லி மக்களே சொல்கிறாங்கல்ல, பாலியல் வன்கொடுமை சுட சொல்லி மக்களே சொல்கிறாங்கல்ல, சுடுங்கன்னு சொல்லி மக்களே சொல்லும்போது அது என்கவுண்டர் தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு தேவையான இடத்துல பயன்படுத்தணும். அது சாதி ரீதியாக போகக்கூடாது.
இப்போ சினிமாலையும் தலித் அரசியல் இருக்கா சார்?
கண்டிப்பாக அவங்க உருவாக்கிட்டாங்க. சினிமால மிகப்பெரிய தலித் அரசியல் உருவாக்கி ஆமாம், அந்த கூட்டம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க படங்களுக்கான பேக்கப், அவங்களுக்கான இது, அவங்களுக்கான விஷயங்கள் வந்து அரசோட உதவி.
ரஞ்சித்தை சொல்றீங்க.
இப்போ இதுதான் சொல்ல வந்தேன். திமுக அவங்களுக்கு பெரிய லெவலில் உதவி பண்ணுது, பெரிய லெவலில் உதவி பண்ணுது. திமுக ஒரு பகைச்சதே தப்பு. இப்போ நாங்கள் ஒரு 3.5 வருஷமாக devar படம் எடுத்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ கலைஞர் இருக்கும்போது உண்மையிலே பெரியார் படத்துக்கு 90 லட்ச ரூபா கொடுத்தாரு. காங்கிரஸ் வந்து காமராஜர் படத்தை சப்போர்ட் பண்ணி ரிலீஸ் பண்ண வச்சாங்க. கக்கன் படம் இப்போ சமீபத்தில் முதல்வரே நேரடியாக ஆடியோ லான்ச்சுக்கு போய் கக்கன் படத்தை கக்கனை பெருமையாக பேசி ரிலீஸ் பண்ணார். சந்தோஷம். இப்போ எங்கள் படம் வந்து வெளியிட ரொம்ப போராட்டத்தில் இருக்கும். கண்டிப்பான முறையில் அரசு தலையிட்டு எங்களுக்கு உதவி பண்ணணும்னு நாங்கள் கேட்குறோம். ஏன்னா இது தனிப்பட்ட யாரோட சொத்து, தேசிய தலைவர் devar இன்னைக்கு அரசியல் எல்லாத்துக்கும் ஒரு மையப்புள்ளி devar தான். இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் தேசிய அரசியலாக இருக்கட்டும், இன்னைக்கு மையப்புள்ளி devar தான். தேவரை தாண்டி அரசியல் போயிட முடியாது. தேவருக்கு அகைன்ஸ்டாகவும் எந்த அரசியலும் இருந்துட முடியாது. ஏன்னா அந்த மாபெரும் சக்தியாக உருவெடுத்தார் devar. இன்னைக்கு தேவர்ன்றதை எங்கள் பெரிய அடையாளம். நாங்கள் அக்டோபர் 30 அன்னைக்கு எதாவது சொல்லுவேன் எங்கள் பசங்களே, அக்டோபர் 30 அன்னைக்கு உங்களை யாராவது தொடுறாங்களா காவல்துறை யார், 10 நாள் அதே ஒற்றுமையாக இருங்க, கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பயப்படும். இவங்க சொன்ன மாதிரி தான் அக்டோபர் 30 அன்னைக்கு நாங்கள் எல்லாரும் இருந்தால் எல்லா அரசாங்கமும் எங்களுக்கு பயந்து தான் ஆகணும்.
அன்னைக்கு மாதிரி நாங்கள் இருந்தால் எல்லா அரசாங்கமும் எங்களுக்கு பயந்து தான் இருக்கணும்.
ம்.
ஆனால் அது நம்ம நோக்கம் இல்லை. ஒரு அரசு வந்து மக்களுக்கு நல்லது செய்ய தான் நம்மளும் ஓட்டு போட்டு ஒரு அரசை தேர்ந்தெடுத்து உட்கார வைக்கிறோம்.
ம். ம். ம்.
ஒரு அரசு நிர்வாகத்தில் இருந்தால் தான் அது.
ம்.
இன்றைக்கி நம்ம டெமோக்ரஸி எல்லாமே நம்ம கேட்டு பெற இடத்துல இருக்கும்.
ம். ம். ம்.
நமக்கு எதிராக இருந்தால் தட்டி கேட்குற இடத்துல இருக்கும்.
ம்.
அப்படி இருக்கிற இடத்துல ஒருதலை
ம். ம்.
பட்சமாக இவர் திருமாவளவன் மேலே இருக்க வன்மத்தில் இவங்க ஒருதலை பட்சமாக அரசை மிரட்டுறது, நாங்கள் இல்லாட்டி சென்னையில் நாங்கள் தான்ன்றது.
ம். ம்.
அப்போ சென்னையில் அப்போ நாங்களாம் இல்லையா?
ம். இப்போ ஆம்ஸ்ட்ராங் வந்து சென்னையே வந்து கட்டி ஆண்டாரு, ஆம்ஸ்ட்ராங் இல்லாமல் ஒரு வேளை சென்னையில் நடக்காதுங்கிற மாதிரி பேசுகிறாரு.
ம் ம்
அது என்ன வேலைன்னு எனக்கு சரியா தெரியல.
இல்லை, அப்படிலாம் நம்ம அதாவது நான் எனக்கு தெரிஞ்சு நான் 10 வருஷம் ஆச்சு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இந்த பக்கம் சவுத் சென்னை
ஆ. ஆ. ம். ம். இல்லை, இப்போ இவர் பண்ணுற
பக்கமே நான் அவ்வளோ பார்த்தது கிடையாது.
ம்.
நார்த் சென்னையில் அங்கிட்டு போகும்போது பேர்கள் எழுதி போட்டிருக்கும் பெரிய லெவலில் நான் பார்த்துருக்கேன், வச்சுருக்கேன்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி நம்ம முன்னாடி இருந்தாரான்னு தெரியல. இப்போ சமீபத்தில் அவர் நடவடிக்கையில் நாம் அந்த மாதிரி கேள்விப்படலை.
இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் கட்டி ஆண்டாரு சென்னையை அப்படின்னா அது எந்த அர்த்தத்தில் புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியலையே.
அதாவது கட்டி ஆண்டாருன்னு சொல்கிறது அர்த்தமே வந்து அவரது தவறாக பிம்பப்படுத்துகிற ரஞ்சித்து தான் புரிஞ்சுக்கோங்க.
ம். ம்.
சென்னையை கட்டி ஆண்டார். சென்னையை ஆள்றது சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் திமுக அரசு.
ம். ம்.
சென்னையை கட்டி ஆண்டேன்னு யாராவது தனி மனிதன் சொல்ல முடியுமா?
ம்.
அப்படி ஒரு தனி மனிதனால் ஆள முடியுமா?
ம்.
அன்பால் ஆளலாம். அன்பால் அந்த பகுதியை ஆண்டாரு. இன்றைக்கி அவருக்கு எத்தனையோ பேர் அழுதாங்க, அத்தனை வந்தாங்க போனாங்க.
ம்.
அன்பால் யார் வேணால் ஆளலாமே தவிர அதிகாரத்தால் யாராலையும் ஆள முடியாது.
ம். ம்.
தனி மனிதன் அதிகாரத்தால் ஒரு கூட்டத்தை ஆள முடியாது.
ம். ம்.
அன்பால் ஒரு கூட்டத்தை ஆளலாம்.
ஆம்ஸ்ட்ராங் இறந்துட்டாருன்னு சொல்லி நீங்கள் ஆட்டம் போடாதீங்கன்னு சொல்லி அரசுக்கு எச்சரிக்கிறாரு. இந்த மெட்ராஸே வந்து நாங்கள் இல்லாமல் மெட்ராஸில் யாரும் ஆட்சி செய்ய முடியாதுங்கிறாப்புல. சரி, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு சமுதாய மக்கள் அப்படி இருக்காங்க, அந்த ஆதங்கத்தில் இவர் பேசுகிறாரு அப்படின்னா, தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் இப்போ devar கம்யூனிட்டியில் ஒரு பகுதியில் நீங்கள் அதிகமாக இருப்பீங்க. ஒரு devar எம்எல்ஏவோ devar எம்பியோ இருக்கிறதுக்கு நீங்களும் இந்த மாதிரி பேச ஆரம்பித்தா என்ன ஆகுறது? என்ன?
பேச போகிறோம்ல அடுத்து நான் தான் ரெடி ஆகிட்டேன்ல பேசுறதுக்கு. நான் ரெடி ஆகிட்டேன், பேச போகிறேன்ல.
ம்.
இப்போ எனக்கு உரிமை இருக்குல்ல, என் சாதியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்ல, என்னோட சாதி போயிட்டேன் நாங்கள்.
அதுதான் இப்போ சும்மா இருந்த சமுதாயங்களை ரஞ்சித் வந்து இப்போ தேவையில்லாம தூண்டி
இது ரஞ்சித் இன்னைக்கு செய்யலைங்க, இன்னைக்கே செய்யலை.
ஆ.
ரஞ்சித் என்னைக்கு சினிமாக்குள்ள கால் வச்ச நாள்லேருந்து இந்த பிரிவினை அரசியலை பதிஞ்சுக்கிட்டு தான் இருக்காப்புல.
ம்.
இன்னைக்கு நான் எனக்கு தெரிஞ்ச ஆம்ஸ்ட்ராங் இருக்கிற நல்ல பேரை இந்த அவரோட பிம்பத்தை உடைக்கிறாரு.
ம்.
அது இல்லாமல் எதுவும் நடக்காது வைக்காதுன்னா இது ஒரு மோசமான ஒரு கட்ட பஞ்சாயத்து செய்கிறவங்களுக்கோ இதுக்குள்ளேயோ தான் உங்களுக்கு
ம். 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 இல்லை, அந்த கேள்வி வருது. இப்போ அவர் ஆம்ஸ்ட்ராங் ரவுடியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
அவர் இவரே பிம்பப்படுத்துறாரா?
ம்.
எனக்கு தெரிஞ்சவரே அவரை பற்றி நம்ம பெருசாக கேள்வி. இப்போ அவர் செய்த நிறைய நல்ல காரியங்களை நம்ம பார்க்குறோம்.
ம்.
devar ஜெயந்தியை கூட அவர் ஒரு இதில் விமர்சித்திருந்தார்.
ம்.
அவருக்கு devar ஜெயந்தியை விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த பகுதியில் அவர் அதிகமாக பழகலை, டச் வச்சுக்கல.
ம். ம்.
இன்றைக்கி தான் தமிழ்நாடு பூரா ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி தெரியுது.
ம். ம்.
ஆம்ஸ்ட்ராங் மறைஞ்சிட்டனால நாங்கள் அவரை நான் என்கிட்ட கேட்டப்ப கூட மறைந்தவர் பற்றி நம்ம பேசுறது நம்ம மாண்பு கிடையாது. ஆனால் இப்போ நம்ம பார்க்குற விஷயங்கள், ஆம்ஸ்ட்ராங் பற்றி பார்க்குற விஷயங்கள் பூரா பார்த்தீங்கன்னா நிறைய வன்னியர்கள் கூட ஒற்றுமைக்கே பேசியிருக்காரு. நான் நிறைய பேச்சுகள் பார்க்குறேன், நிறைய ஒற்றுமைக்கே பேசியிருக்காரு, நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் ஆம்ஸ்ட்ராங் பேசியிருக்காரு. நம்ம இப்போ நாங்கள் வந்து கெட்டவன்னா எல்லாத்தையும் கெட்டவன்னு சொல்ல மாட்டோம். இப்போ அவர் அண்ணன் பூவை ஜெகன்மூர்த்தி இருக்காரு, அவரை கெட்டவர் நினைக்காத நாங்கள் சொல்லியிருக்கோமா? அரசியல் நாங்கள் எல்லா அரசியல் தலைவர்களை பூரா அந்த தலித் தலைவர்கள் இந்த தலித்தியை வச்சு வச்சு தப்பான அரசியல் பண்ணுறவங்க தான். இப்போ ஆம்ஸ்ட்ராங்கை எடுத்து பார்க்கும் பொழுது இத்தனை பேரை படிக்க வச்சிருக்காரு, ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் அந்த பகுதியில் நிறையா செய்திருக்காரு போது ஆம்ஸ்ட்ராங்கை நம்ம பாராட்டியே ஆகணும். அதில் மாற்று இளைஞர்களை படிக்க வச்சிருக்காருன்னு. ஆனால் அந்த ஆம்ஸ்ட்ராங் எங்களுக்கே வந்து சட்டக்கல்லூரி மாணவர்கள் பிரச்சனையில் எங்கள் மாணவர்கள் அடித்ததில் அன்னைக்கு அவர் A2 நினைக்கிறேன். ஒரு சமூகத்தை எதிர்த்து தான் ஒரு சமூகம் வளர்றாங்கன்றது அவரும் அந்த வழி வந்தவர் தான். அதுக்கப்புறம் எதிர்ப்பு செயல்கள்லாம் அவர் ஒதுக்கி அவர் வேலைகளை பார்த்து அப்போ செஞ்சது அவர் மிகப்பெரிய தப்பு. எங்கள் மாணவர்கள் அடிச்சு அப்போ பெரிய போராட்டமே வெடிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் ஆம்ஸ்ட்ராங்கோட வளர்ச்சியே. ஆனால் அதுக்கப்புறம் அவர் அந்த பகுதியில் வந்து இன்னைக்கு இறந்த பிறகு பார்த்தா அவங்க சார்ந்த மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. அது பாராட்டுக்குரியது தான். ஒரு தலைவன்னா ஒரு ஆக்கப்பூர்வமான தலைவனாக இருக்கணும், ஒரு அழிவை கொண்டு போகிற தலைவனாக இருக்கக்கூடாது. நல்லா அவர் ஆம்ஸ்ட்ராங் அங்கிட்டு பண்ணது பூரா நல்ல விஷயங்கள் தான். இந்த பேரை ரஞ்சித் கெடுக்க போறாருன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த பேரை ஆம்ஸ்ட்ராங் பேரை கடைசியில் எடுத்து வச்ச பேரை திருப்பி முதல் ஸ்டேஜுக்கே கொண்டு வந்து நிப்பாட்ட போறாரு ரஞ்சித்.
ரஞ்சித் வந்து இந்த மெட்ராஸ்ல வந்து நாங்க இல்லைங்கிற அந்த சொன்ன வார்த்தை உடனே மோகன்ஜி இயக்குனர் வந்து அப்ப நாங்களாம் யாருடாங்கிற மாதிரி ஒரு கேள்வி வச்சு அவர் பேசுறாரு.
ஆமா, கேட்போம்ல, நான் கேட்கறேன்ல, நாங்க யாரு?
நீங்க கேக்குறீங்க. இப்ப இது எங்க போய் முடிய போகுதுன்னே தெரியல.
இல்ல, சென்னை வந்து சென்னப்ப நாயக்கனாரோட சென்னை வந்து சென்னப்ப நாயக்கனாரை வச்சுதான் சென்னைன்ற பேரே வந்துச்சு. அப்ப அவர் நாயக்கருக்கு சொந்தமா? இன்று தமிழ்நாடு யாருக்கும் சொந்தம் கிடையாது. 5 வருஷம் அரசாங்கத்துக்கே சொந்தம் கிடையாது. 5 வருஷம் இந்த அரசாளுது, 5 வருஷம் யாருக்கும் சொந்தம் கிடையாது தமிழ்நாடு. தமிழ்நாடு மக்கள் செல்வாக்குள்ளார், எல்லாரும் சேர்ந்து வாக்களித்து தான் ஒருத்தர் ஜெயிக்க வைக்கிறோம். மக்கள் செல்வாக்குள்ள அரசு தான் ஆளுது. அதனால தமிழ்நாட்டை சொந்தம் கொண்டாட யாராலும் இனிமேல் முடியாது. இதுக்கு தானே நீங்க விடுதலை கேட்டு வாங்கி இன்னைக்கு வந்து எல்லாரும் சமமாகி உட்காந்துருக்கேன்ட்டு இப்போ நீ நான் ஆள்றேன்னு நீ சொல்லலாமா? ரஞ்சித்தை கேட்குறேன், எல்லாரும் சமமாகணும்னு போராடினாங்க, முன்னாடி இருந்து உங்க ஆளுங்க போராடி கொண்டு வந்து இன்னைக்கு சமமாக்கியிருக்காங்கன்னும் போது நீ இப்போ நான் ஆண்டுட்டேன்னு சொன்னா அப்புறம் திருப்பி நீ ரிவர்ஸில் கொண்டு போறீல, இப்போ இன்னைக்கு நீ ஆள முடியுமா? அப்போ இதைத்தான் அம்பேத்கர் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாரா நான் கேட்பேன்ல. அம்பேத்கரை காட்டி தானே அரசியல் பண்றீங்க. அம்பேத்கர் உங்களுக்கு நீ திருப்பி வந்து நீ ரூல் பண்ணு, திருப்பி நீ சட்டத்தை மீறி அரசாங்கத்தை மிரட்டுன்னு அம்பேத்கர் சொல்லி கொடுத்தாரா? எங்களுக்கு devar அப்படி சொல்லி கொடுக்கல. devar சொல்லி கொடுத்ததை அதாவது இப்போ சொல்றேன்ல, வீரம் கூட விவேகமான வீரம் தான் வேணும்னு இருக்காரு. நீ ஒரு இடத்துல நீ ஒருத்தரை வீரம் பயன்படுத்த போறேன்னா விவேகம் அறிவுபூர்வமா சிந்திச்சு அந்த வீரம் அந்த இடத்துல தேவையான இடத்துல தான் பயன்படுத்த சொல்லியிருக்காரு.
அதாவது பேனாவை இடுப்பில் கத்தியை வை, தேவைப்படும் போது பேனாவை பயன்படுத்து, தேவைப்படும் போது கத்தியை பயன்படுத்து அப்படின்னு சொன்னா. ஆனால் இன்னைக்கு கத்தியை கூட பயன்படுத்துகிற காலமே இல்லையே. நம்ம இன்னைக்கு வந்துட்டோமே, சமமாக வந்துட்டோம். எல்லாரும் சமமாகிக்கிட்ட காலத்தில் இன்னைக்கு நம்ம கத்தியவே பயன்படுத்த வேண்டிய காலகட்டம் கிடையாது. அன்னைக்கு வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடும் போது அன்னைக்கு அவனுக்கு எதிர்த்து நிற்குது. இன்னைக்கு நம்ம ஆட்சி, நம்ம மக்கள் ஆட்சி, எந்த ஆட்சி அரசாக இருந்தாலும் நம்ம தான் தேர்ந்தெடுக்கிறோம். மத்தியா இருக்கட்டும், மாநிலமாக இருக்கட்டும், மக்களோட வாக்குரிமை தான் இன்னைக்கு தேர்ந்தெடுக்குது. அப்படிப்பட்ட வாக்குரிமை நாட்டில் வந்துட்டு திருப்பி நாங்கள் ஆள்றோம், எங்க சென்னைன்றதெல்லாம் வந்து உண்மையிலே ஒரு மடத்தனமான வார்த்தை, மடத்தனமான நம்பிக்கை.
இப்போ அவர் வந்து நீங்க எல்லாம் வந்து எங்ககிட்ட நிற்கிற காலம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது அரசாங்கத்தை சொல்றாரா இல்ல வேற சமுதாயத்தை சொல்றாரா?
அதெல்லாம் வந்து ரஞ்சித்தோட சொல்றதெல்லாம் வந்து காமெடியாக தான் பார்க்கப்படும். மக்களுக்குள்ள பிரிவினை ஏற்படுத்த முடியாது. மக்கள் அப்படி கிடையாது. நீங்கள் நார்த் சென்னையில் போங்க, நல்ல வரவேற்பு நமக்கு கொடுப்பாங்க. நல்ல நண்பர்கள் நிறையா பேர் நார்த் சென்னையில் தான் இருக்காங்க. எல்லா நார்த் சென்னைக்குள்ள போயிட்டு ஷிப்பு முதற்கொண்டு கூட்டிகிட்டு போய் எல்லாம் உபசரித்து அனுப்புகிற நண்பர்கள் எல்லாருக்கும் நார்த் சென்னையில் இருக்காங்க. சொன்ன மாதிரி மோகன்ஜியே நார்த் சென்னை தானே. நார்த் சென்னைக்குள்ள தானே ஆமா, எல்லாம் நீ எங்கேயுமே விதைச்சு விட்டுற முடியாது சார்.
அவரும் கேள்வி எழுப்பியிருக்காரு.
பிரிவினையை நீ எங்கே எந்த இடத்துலையும் விதைக்கவே முடியாது. விதைக்கப்பட்டா கூட அது பரவாது, அணைஞ்சு போகும். அந்த அளவுக்கு நீங்கள் சமுதாயம் மாறின சமுதாயத்தில் ரஞ்சித் வந்து இப்படி பிரிவினையை ஏற்படுத்தாதீங்க, இது உங்களுக்கு அழிவு பாதையில் கொண்டு இந்த பேச்சு ரஞ்சித்தை அழிவு பாதையில் கொண்டு போகும். அவர் அரசியல் அழியும், சினிமா அழியும், தலையப்படி அவர் வீட்டில் போய் சும்மா உட்கார வேண்டிய நிலைக்கு போவார்.
இப்போ ஒருவேளை இவர் ரஞ்சித் அரசியலுக்கு வந்துட்டாருன்னா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
போட்டி அரசியல் நான் பெருசாக பண்ணுவேன். அந்த சாதி வெறிக்கு சாதி ஆணவத்துக்கு எதிர்த்து நான் போட்டி அரசியல் கண்டிப்பாக பண்ணுவேன்.
ரஞ்சித்துக்கு எதிராக
அவர் தலித் தலைவராக இருப்பார். நான் தேவமார்களுக்கு ஒரு ஒற்றுமைக்கு உண்டான ஒரு அடையாளமாக நான் கண்டிப்பாக இருப்பேன்.
ஜாதியே வேணாங்கிறாங்க. இப்போ நீங்கள் ஜாதியை வச்சு
சாதி எப்படிங்க வேணாம்? நீ அதுக்கு யார் சொன்னா? அவங்களும் சொல்ற, அவங்களும் பெரிய பெரிய தலைவர் யார் சொன்னாரு?
பெரிய பெரிய தலைவர்கள்லாம் சொல்றாங்க. ஜாதிய பாகுபாடு வேணாம், சமமா வாழலாம்னு சொல்றாங்க. இப்ப நீங்க ரஞ்சித்துக்கு எதிராக நீங்க
சாதி தான் என் அடையாளம். என் அடையாளத்தை விட்டு நான் ஏன் வாழணும்? நான் ஏன் யார் சொல்றது கேட்கணும்? சாதி என்னோட அடையாளம். எங்க பெரியவங்க கற்றுக் கொடுத்தது, எங்க பாட்டன் பூட்டன் எல்லாம் என் சாதியை சொல்லி வளர்த்தாங்க. என் குலதெய்வ கோயில் என் அடையாளம். என் அடையாளத்தை விட்டுட்டு நான் எப்படி வெளியே வர முடியும்? இது எனக்கு பாதுகாப்பு வளையம். இதுதான் என்னோட வாழ்வியல் அடையாளம். நான் வாழ்றதே என் சாதிக்காக தான். அதை விட்டுட்டு நான் எப்படி வர முடியும்? எல்லாருமே அவங்கவுங்க அவங்கவுங்க நீங்கள் அடையாளம். இன்னைக்கு பாருங்க, கடைசி இப்போ நாடார் சங்கம், செட்டியார் சங்கம், எதுக்குமே நீதி கிடைக்காது. அந்த சங்கங்கள் தான் போராடி நீதியை பெற்றுக் கொடுக்குது. சாதின்ற அமைப்பு எதுக்கு? சாதிய சங்கங்கள் எதுக்கு? அந்த சாதிக்கான ஒரு பிரச்சனை வரும்போது போராடி பெற்றுத்தரதான். அதுதான் சாதி அமைப்புகள். ஏன்னா ஃபெலிக்ஸ் ஜெயராஜுக்கு எல்லா சாதி அமைப்பு தானே போராடி நீதி பெற்று கொடுத்துச்சு.
ம். ம். ம்.
அது மாதிரி சாதி அமைப்புகள் என்றைக்குமே ஒரு பலம்.
ம். ம்.
கடைசி பட்சமாக அந்த ஒருத்தர் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த சாதி அமைப்பு தான் நிற்கும்.
ம். மேயர் பிரியா வந்து மக்களுடைய வாக்கு இது பண்ணி தான் கவுன்சிலர் ஆகி மேயராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த மேயர் பிரியாவையே வந்து ரஞ்சித் என்ன சொல்றாருன்னா, நீ மேயர் ஆனதே ரிசர்வேஷனால தான், நம்மளோட சமுதாயத்தினால தான், நீ ரொம்ப ஆட்டம் போடாத அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு. ஒரு அரசியலை வந்து இதையும் ஜாதி ரீதியாக தொடர்பு படுத்துறது சரியா தவறா?
இல்லை, இப்போ இதே பிரியாவை ரிசர்வேஷன் சொல்லி அடுத்த ஆள் சொன்னதுக்கு எவ்வளோ பிரச்சனை கிளப்புனாங்க.
ம்.
பொதுத்தளத்தில் இப்போ நீயே ரிசர்வேஷன் சொல்லி காட்டுறே, இது எவ்வளோ பெரிய அசிங்கம். ரிசர்வேஷனில் போகிறது தப்பு இல்லை, ஆனால் அது சாதி அடையாளமாக சொல்லக்கூடாதுன்னு இப்போ கடந்த முறை அவங்க பிரியாவை யாரோ ஒருத்தவங்க ரிசர்வேஷனில் திமுக சார்ந்த தேர்ந்தவங்களே சொல்லிட்டாங்கன்னு சொல்லி இவங்க எல்லாரும் பிரச்சனை பண்ணாங்க.
ம். ம். ம்.
அப்போ பொது மேடையில் இப்போ ரஞ்சித் வந்து சொல்லி காட்டலாமா, நீ ஆடாத, இந்த இன சாதியினால தான் போய் உட்காத, ரிசர்வேஷனில் அரசு உட்கார வைக்கிது, அதுவும் ஒரு பெருநகர மேயராக உட்கார வைக்கிது.
ம். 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 ம்.
இதை வந்து பெருமையாக தான் எடுத்துக்கணுமே தவிர்த்து இதை வந்து சொல்லி இது திருப்பி ரிசர்வேஷனால தான் நீ உட்காந்துருக்குன்னு சொல்லி சொன்னால் ரெண்டு பேரும் ஒன்று தானே.
ஆ ஆ. ம்.
அவங்க சொன்னதும் இப்போ ரஞ்சித் சொன்னதும் ஒன்று தானே.
ம்.
இப்படி இழிவுபடுத்துறதுக்கு சொல்கிறீங்களா பெருமைப்படுத்துறதுக்கு சொல்கிறீங்களா கேட்குறேன்.
ம். ம். ம்.
ரஞ்சித் சொல்கிறது,
இப்போ ஆக மொத்தத்தில் தன் சமுதாயத்தை ரஞ்சித் தன்னுடைய மேடையில் இழிவுபடுத்திக்கிட்டாரு.
ரஞ்சித் வந்து தன் சமுதாயத்தை பிழைப்பு நடத்துவதற்காக இந்த மாதிரி கேம் ஆடி அவங்களுக்குள்ள இருக்க பிரச்சனைகளை திருப்பி திருப்பி கொண்டு வந்து அந்த பழைய அடையாளத்தை காட்டி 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 ரஞ்சித்தோட பொழப்பு ஓடணும்.
ம். ம்.
இனி அரசியலுக்கு வந்துட்டாப்ல. இது முறை ரஞ்சித் சினிமாவில் அதை செஞ்சுட்டு இருந்த வேலையை நீ அரசியலாக வந்து செய்ய போகிறான், அவ்வளோதான்.
ம். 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 ஒட்டுமொத்தமாக வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஏன் நம்ம சமுதாயம் வந்து பயப்படுறீங்க, ஏன் நம்ம ஏன் மற்றவங்கள பார்த்து பயப்படணும், எத்தனை நாளைக்கு தான் இன்னும் நீங்கள் அடிமையாக இருக்க போகிறீங்க, ஏன் பயப்பட போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
யார் பயப்படுத்துறா நான் கேட்குறேன், யார் பயப்படுத்துறா?
இல்லை, அதுதான் அந்த கேள்வியை முடிச்சிடறேன், கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்கிறாரு. நான் உங்ககிட்ட கேட்குறேன், தலித் சமுதாய மக்கள் இன்னும் ஒடுக்கப்பட்ட நிலையில் தான் இருக்காங்களா?
அதைத்தான் நானும் கேட்குறேன். இப்போ நான் பல தடவை சொல்லிட்டேன், நீங்கள் ஒரு பள்ளியாக இருக்கட்டும், ஒரு ஆறு நிர்வாகமாக இருக்கட்டும், எங்கேயாவது யாராச்சும் ஒடுக்கப்பட்ட நிலையில் இருக்காங்களா சொல்லுங்கள்.
ம்.
சமுதாயத்தில் பழகுறீங்கல்ல, நான் கேட்குறேன், உங்கள் நிருபர் வட்டமாக இருக்கட்டும், இல்லை எந்த துறையாக இருக்கட்டும், எங்கேயாவது தலித்துன்னு தெரிஞ்சுட்டா அவங்கள ஒடுக்கியோ இல்லை அவங்களுக்கு வேறு கிளாஸ்லையோ இல்லை அந்த மாதிரி நடைமுறை இன்றைக்கி இருக்கா?
ம். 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 ம்.
எங்கேயுமே இல்லை.
ம்.
எங்கேயுமே தலித்துன்ற அடையாளம், தலித்துன்ற வார்த்தையை இவங்க அரசியலுக்காண்டி பயன்படுத்துகிறாங்க.
ம்.
நம்ம இங்கே யாரையுமே இந்த தலித்துன்ற இது பண்ணது சௌத்ரி தேவர்னு நான் சொல்லிக்கிட்டாதான் சௌத்ரி தேவர், இல்லாட்டி நான் என்ன சாதினே தெரியாது.
ம். ம். ம்.
வெறும் சௌத்ரியா நான் என்ன சாதி, சௌத்ரி தேவர்னு நான் என் சாதி மேல் உள்ள பிரியத்தில் நான் சொல்லிக்கிறேன்.
ம்.
அது மாதிரி அவங்கவுங்க இன்றைக்கி சாதி மேல் பிரியம் இருந்தால் சொல்லிக்கிற நிலைமைக்கு இன்றைக்கி வந்துட்டாங்க. எங்கள் பகுதிகளில் பேருக்கு பின்னாடி மல்லர்னு போடுறாங்க, அவங்க சாதியை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எல்லாரும் சாதியை சொல்ல துணிஞ்சிட்டாங்கல்ல, அப்போ சாதியை ஒடுக்குமுறை இருந்தால் அந்த பேரை போட்டுக்கிட்டு வருவாங்களா?
ம். ம்.
இன்றைக்கி எல்லாரும் சாதியை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
சாதியை சொல்லி சாதி சொன்னாலும் இப்போ நீங்கள் இப்போ சுயசாதி பற்று பிறசாதி நட்பு எல்லாருமே கடைபிடிக்கிறாங்க.
ம். ம். ம்.
கடைபிடி எங்கே இப்போ பயமுறுத்துறாங்கன்னு சொல்லி பொழப்பு நடத்தணும்
இல்ல, இப்ப இந்த பொருளாதாரத்திலையும் பின்தங்கிய நிலையில யாரும் இல்லைல்ல.
யாரும் இல்லை. இல்லை, அப்படி பார்த்தா அந்த சமூகம் செட்டில் ஆயிடுச்சு. ஒரு லெவலுக்கு மேலே செட்டில் ஆகிட்டாங்க.
ம்.
ரிசர்வேஷனில் செட்டில் ஆகிட்டாங்க எல்லாருக்கும்.
ம். ம்.
ஒரு எனக்கு தெரிஞ்சு 60-70% செட்டில் ஆகிட்டாங்க.
ம்.
அவங்க ரிசர்வேஷனில் அவங்களுக்கு எல்லாமே கிடைக்குது. ஒரு குறைந்த மதிப்பெண் எடுத்தாலும் ஒரு சரியான வேலையில் போய் உட்கார அளவுக்கு அவங்களுக்கு ரிசர்வேஷன் கடைசி வரைக்கும் அவங்களுக்கு உதவியாக இருக்குன்னு தான் சொல்லணும்.
ம்.
அது முன்னாடிப்பட்ட வழிக்கு அரசு கொடுத்துச்சு.
அது கொடுத்ததே அரசு தானே. ம். ம்.
ஆனால் என்னைக்கு ஒரு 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 தலித்தை சார்ந்தவர்கள் ஜனாதிபதியாக வந்து உட்கார்றாங்களோ அன்னைக்கே இந்த சட்டங்கள்லாம் இருக்கக்கூடாதுன்றது இருக்குது.
ம்.
ஆனால் அதுக்கப்புறம் இந்த சட்டங்கள் இன்றைக்கி தொடர்ந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
தொடர்ந்து 2 ஜனாதிபதி உட்காந்துட்டாங்க.
ம். ம்.
இன்னமும் இந்த சட்டங்கள் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
ஆனால் இந்த சட்டங்கள் இப்போதைக்கு இருக்கக்கூடாது. இப்போ ஏன்னா எல்லாருக்கும் கல்வி சமமாகணும்.
ம்.
இந்த ரிசர்வேஷன்லாம் நீக்கப்பட்டால் இனி வர சமுதாயம் சரியான முறையில் இருக்கும்.
ம். ம். நீங்கள் வந்து ஒரு திரைப்பட தயாரிப்பாளர், ஒரு திரைப்பட இயக்குனர் இருக்கார். அதாவது அவர் சார்ந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நல்ல மனிதர் இறந்துட்டாரு அப்படின்னா அதுக்காக நம்ம வருத்தப்படலாம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அந்த பேரணியில் வந்து நடக்குது, இது பண்ணிக்கலாம் வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இதையும் தாண்டி சினிமாவில் இனி ரஞ்சித்துக்கான பார்வை எப்படி இருக்கும்னு நான் கேட்குறேன். ஏன்னா இப்போ ஒரு தேவர் சமுதாயத்தில் ஒரு தலைவர் இறந்துட்டார் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி மேடையை போட்டு அரசுக்கு எதிராக பேசினா அது எப்படி இருக்கும்?
அந்த தவறை நாங்கள் செய்ய மாட்டோம்.
இல்லை, அதுதான் கேட்குறேன். இப்போ இந்த பார்வை வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ ரஞ்சித்தை வந்து இயக்குனராக சினிமா வட்டாரங்கள் பார்த்துருப்பாங்க. இப்போ தலித்து சம்மந்தமாக ஆதரவாக அவர் பேசின பேச்சுக்கள் எல்லாம் ஒரு மாதிரி பார்த்துருப்பாங்க. இனி ரஞ்சித்துடைய பார்வை சினிமாவில் என்ன மாதிரி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ரஞ்சித்தோட உண்மை முகம் தெரிஞ்சிருச்சு, வெளிப்பட்டுருச்சு.
ம்.
ஒரு அரசை விரட்டுற அளவுக்கு இருந்தால் அவர் சினிமா எப்படி இருக்கும்? ஒரு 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 சாதியை பயன்படுத்தி வன்முறையான ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதாக தான் இருக்கும்.
ம்.
அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
ம்.
இனி ரஞ்சித் சினிமாக்களை தவிர்ப்பது நல்லது. இந்த தமிழ் சமுதாயம் எல்லாத்தையும் சொல்கிறேன் நான், அந்த மக்கள் எல்லாத்தையும் சேர்த்து தமிழ் சமுதாயங்கள் ரஞ்சித் மாரி செல்வராஜ் திரைப்படங்களை தவிர்க்க வேண்டும்.
ம். ம். ம்.
தவிர்த்து விட்டால் நமக்கு நல்லது, நம்ம ஒற்றுமையாக இருக்கலாம்.
ம். ம். இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்ததுக்கு Neverest tamil சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக்
நன்றி, வணக்கம்.